Kanchipuram Kamarajar வீதியில் உள்ள சித்தீஸ்வரர் ஆலயத்தில் அண்ணா லயன்ஸ் சங்கத்தின் பொருளாளர் மனைவி லோகேஸ்வரி உமாபதி பிறந்த நாள் அன்னதானம் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் அண்ணா லயன்ஸ் சங்கத்தின் சார்பில் அனுதினமும் தொடர் சேவை நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் 36வது நாள் சேவையாக முதல் சேவையாக சங்கத்தின் பொருளாளர் திரு லயன் உமாபதி அவர்களின் மனைவி திருமதி லோகேஸ்வரி உமாபதி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டும் நமது சங்கத்தின் முதலாம் துணைத் தலைவர் திரு MJF line Subramani அவர்களால் ஏகாதசி திருநாளை முன்னிட்டும் காலை 9 மணி அளவில் காமராஜர் சாலையில் உள்ள சித்தீஸ்வரர் கோவில் வாசலில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நமது இரண்டாவது சேவையாக தாத்திமேடு ஆதரவற்ற குழந்தைகள் பள்ளிக்கு நமது சங்கத்தின் சார்பில் தமிழ் மற்றும் ஆங்கிலம் தின நாளிதழ்கள் வழங்கப்பட்டது. மூன்றாவது சேவையாக மகளிர் ஒருவருக்கு புடவை பிளவுஸ் வழங்கப்பட்டது. நமது நான்காவது ஆண் ஒருவருக்கு வஸ்திரம் மற்றும் துண்டு வழங்கப்பட்டது. நமது ஐந்தாவது சேவை தினமும் ஏழை எளிய மாணவ மாணவிக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் வழங்கப்பட்டது. நமது ஆறாவது சேவை தினத்தில் நமது சங்கத்தின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள அடர்வனத்தை பராமரிக்கப்பட்டது. நமது ஏழாவது சேவை நீரிழிவு நோய் குழந்தைகளுக்கான புற்றுநோய் கண் பாதுகாப்பு, இயற்கை வளம் பாதுகாப்பு ஆகியவற்றின் விழிப்புணர்வு நோட்டீஸ் வழங்கப்பட்டது. நமது எட்டாவது சேவை தினம் ஒருவருக்கு 5 கிலோ அரிசி வழங்கப்பட்டது. நமது ஒன்பதாவது சேவை தினமும் 2 மரக்கன்றுகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த தலைவர் PMJF line Kirubakaran, செயலாளர் லயன் முரளி, பொருளாளர் லயன் உமாபதி, குமரேசன், ரவிச்சந்திரன், யுவராஜ் சேகர், கமலதாசன், யுவராஜ் சங்கர், உமாபதி, தணிகைவேல் கிருஷ்ணன் ஆகிய நிர்வாகிகளுக்கும் மற்றும் உறுப்பினர்களுக்கும் காஞ்சிபுரம் அண்ணா லயன்ஸ் சங்கத்தின் பொருளாளர் உமாபதி நன்றிகளை தெரிவித்தார்.
அது அந்த சைடில் ஒருத்தர் நம்ம லைவ் பண்ணிடுறோம்ல.